தகடு, manthrigam, தாந்திரிகம்னு ஒன்று எடுத்துக்கிட்டிங்கனாவே சக்கரங்களை தவிர எதுவும் கிடையாது. சக்கரங்கள்ன்றது அந்த டிராயிங்கை சொல்கிறேன். இப்போ இது பார்த்தீங்கன்னா இதுவும் தகடு தான், தாயத்து தான்,
ஓகே.
இதுவும் மூலிகை தான். இதுக்குள்ளே மூலிகை இருக்குது. ஆனால் இது புதன்கிழமைக்கானது. அப்போ பொன் கிடைக்கணும், புதன் கிடைக்கணும்னா உலகத்தில் ஆக்சிடென்ட் இல்லாமல் பண்ணிடலாம். இப்போ கூட அகமதாபாத்தில் ஃப்ளைட் ஆக்சிடென்ட்லாம் ஆச்சு, அதுக்கெல்லாம்
ஆமா. அப்படி ஒரு முரணான கேள்வி கண்டிப்பா வரும்.
கண்டிப்பாக கேட்பேன். அப்போ அவங்களுக்கு என்ன சொல்கிறோன்னா, 8 திசையிலையும் இதை புதைச்சிட்டோம்னா, இதை வந்து அந்த மண் சாப்பிட்ருச்சுன்னா, மண்ணோட மண்ணாகிடுச்சுன்னா, அந்த மண்ணே வந்து அவன் அந்த காலத்தில் என்ன, மாடு வந்து வெறும் மூலிகை மட்டும்தான் சாப்பிடும்.
புல்லு.
அந்த மூலிகை இது மேலே தூவிட்டு அதை எடுத்து நம்ம ஒரு சிட்டிகை வாயிலையும் ஒரு சிட்டிகை நெஞ்சுக்குழியிலையும் வைக்கிறதுனால ஏதோ ஒரு வகையான மாற்றம் நம்மளுக்குள்ள நடந்திருக்குது. நவதானியம் 9 தானியங்கள் உள்ளே போடுறீங்க. அப்போ 9 கிரகங்களுடைய ரேஸையும் உள்ளே இழுத்துக்குது. சித்தர்கள் என்ன சொல்லியிருக்காங்களோ அதை மாறாமல் செஞ்சோம்னா அது கண்டிப்பாக நடக்குது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆனால் அதை மாறாமல் செய்கிறவங்க எவ்வளோ பேருன்றது தான் இப்போ கேள்வி.
இப்போது தகடுகளை பற்றி வந்து பார்த்தோம். ஸோ தகடுகள்லேயே வந்து பார்த்திங்கன்னா அதோட மகிமையாக இருக்கட்டும், அதுக்கு பின்னாடி இருக்க சயின்ஸை வந்து நான் தெளிவாக சொன்னீங்க. ஆனால் இங்கே வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் எப்போவும் வந்து பார்க்கும்போது நிறைய விஷயங்களை வச்சு பார்த்திங்கன்னா வித்தியாசமான நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இங்கே இருக்க இன்னும் சில பொருட்கள்லாம் இருக்குது. அதை பற்றி சொல்ல முடியுமா? அதுக்கு பின்னாடி இருக்க சயின்ஸும் அதுக்கு பின்னாடி இருக்க ஆன்மீகமும்.
இந்த தகடு, manthrigam, தாந்திரிகம்னு ஒன்று எடுத்துக்கிட்டிங்கனாவே சக்கரங்களை தவிர எதுவும் கிடையாது.
ஓகே.
சக்கரங்கள்ன்றது அந்த டிராயிங்கை சொல்கிறேன். சக்கரங்கள்ன்றது அகஸ்தியரோ இல்லை வேறு யார் சித்தர்களோ 18 சித்தர்களோ யாரோ எழுதிட்டு வச்சு போனால் ஒரு டிராயிங்கை சொல்கிறேன்.
அந்த ஆமாம். ஓகே.
அதை தவிர வேறு எதுவுமே கிடையாது.
ஓகே.
ஆனால் அது எழுதுகிற இடங்கள் வேறு மாதிரி இருக்குது. இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும்னா இது பார்த்தீங்கன்னா 6க்கு 6 தகடு இல்லையா, 6x6 6க்கு 6 தகடு.
ஓகே. okay.
இதுக்கு 6க்கு 6ல் தான் எழுதணும், இதுக்கு இவ்வளோ பெரிய இடம் இருக்கணுன்றது அவங்களுடைய கட்டளை. ஸோ அந்த மாதிரி தான் எழுதி ஆகணும்.
சரிங்க. ஓகே.
சரியா? இப்போ இதுவே பார்த்தீங்கன்னா இது 3க்கு 3,
ஓகே. இது வந்து இது எதுக்காக உபயோகப்படும்?
3x3,
ஓகே.
3x3 தகடு. இது என்ன சொல்கிறாங்க, பேக்கெட்டில் வைக்கிறதுக்காக.
புரியுது.
அப்போ அந்த காலத்தில் என்ன சொன்னாங்க, பேக்கெட்டில் வைக்கும் பொழுது ஓலை, இந்த பண ஓலை இருக்குல்ல, பண ஓலையில் மேலே மடிச்சிருங்க, அப்புறம் சட்டப்பையில் வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சட்டப்பைன்னா அப்போ எங்கே இருந்துச்சு? ஜோல்னா பை மாதிரி சைடில் இருந்துச்சு, இல்லை இடுப்பில் சொருவி இருந்தாங்க.
ஆமாம். ஆமாம். ஆக்சுவலாக நான் கொஸ்டினாக கேட்கலான்னு வந்தேன். நீங்கள்.
இல்லை அப்படி இருந்துச்சு.
ஆமாம்.
தோப்பான்னுவாங்க, அது பேர், தோப்பையில் வைக்கவும் வருவாங்க.
ஆமாம்.
இப்போ தோப்பையை மாறி என்னாச்சு, ஹேண்ட்பேக் ஆகிடுச்சு, ஜோப் ஆகிடுச்சு, இந்த மாதிரி எல்லாமே மாறிடுச்சு.
ஆமாம். ஆமாம்.
அதில் வைக்கிறதுக்காக இப்போ நாங்கள் என்ன பண்ணிட்டோம், நாங்கன்னா இது எங்களுக்கு முன்னாடி யாரோ லேமினேஷனாக பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து பேக்கெட்டில் வைக்கிறது. ஆனால் இதுக்குள்ளே இருக்கிற சக்கரம் வந்து சக்கரம் தானே, அது அந்த வடிவம் தான் ஒன்று.
ஓகே. ஆமாம். அது கொடுக்கப்பட்டது தான்.
ஓகே. அப்போ இதுக்குள்ளே இருக்கிறது எவ்வளோ, 2க்கு 2 இன்ச்சு. இப்போ 3க்கு 3 பார்த்தீங்க, இதுக்குள்ளே இருக்கிறது 2க்கு 2 இன்ச்சு.
2.
இதுக்குள்ளே அதுதான் இருக்குது. இது வந்து 2 by 2 inches. இது இப்படி தான் போடணும், இதை வந்து கழுத்தில் தான் போடணும். இப்போ இந்த விஷயத்தை நீங்கள் ஒரு கழுத்தில் போட்டு பாருங்களேன். இப்படி எடுத்து நம்ம கழுத்தில் போடுறோம்னா நெஞ்சு குழிக்கு நேராக இருக்கணும்.
ஓகே. இங்கே வந்து கரெக்ட் நெஞ்சு குழி இருக்கும்.
இங்கே வந்து கரெக்டாக இருக்கணும், நெஞ்சு குழிக்கு நேராக இருக்கணும் அப்படின்றது சித்தர்கள் சொல்லியிருக்காங்க.
ஓகே.
அதனால் இங்கே தான் போடுறோம்.
சரி.
சரி, ஏன் அந்த மாதிரியே போடணும்? இது இடுப்பில் போட்டால் என்ன, கையில் போட்டால் என்ன? அப்படி போட்டு பார்த்ததும் உண்டு.
ஓகே.
நாங்கள் சொல்லலைன்னா கூட வந்து போனவங்க மாற்றி போட்டதும் உண்டு.
ஓகே.
மாற்றி போட்டவங்களுக்கு நடந்ததை விட கரெக்டாக போட்டவங்களுக்கு கரெக்டாக நடந்திருக்குது.
ஏன்னா சில பேர் வந்து கையில் கட்டியிருக்கிறத நான் நிறையா பார்த்துருக்கேன்.
அந்த மாதிரி நடந்ததை விட சொன்னதை சொன்ன மாதிரி யூஸ் பண்ணவங்களுக்கு தான் அவங்க நினச்சது கரெக்டாக நடந்திருக்குதே தவிர எல்லாருக்கும் அது கரெக்டாக நடக்காது.
அதான் நடந்தது. ஓகே.
ஒன்று.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ரெண்டாவது விஷயம், இதுவும் தகடு தான். இப்போ இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கூட இதே தான் இருக்குது. 6 by 6 தான் ரோல் பண்ணி இதுக்குள்ளே வச்சுருக்கோம்.
தகடு. சரிங்க.
ஆனால் இந்த முறையில் தான் கொடுக்கணும் அப்படின்றது சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. எப்படி இந்த முறையில்?
ஓகே.
இதுக்குள்ளே பல மூலிகைகள் போடணும். 8 வகையான மூலிகைகள் இதுக்குள்ளே போட்டு இதை சுருட்டி இதுக்குள்ளே போட்டு அடைச்சி, இதுக்குள்ளே மூலிகை போட்டு அடைச்சி இதை வந்து நூல் போட்டு கட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
தகடுக்கு வந்து ஓகே. ஓகே.
யார்? சித்தர்கள் சொல்கிறாங்க.
ஓகே.
இப்போ இது பார்த்திங்கன்னா இதுவும் தகடு தான், தாயத்து தான்,
ஓகே.
இதுவும் மூலிகை தான். இதுக்குள்ளே மூலிகை இருக்குது. ஆனால் இதை சிகப்பு துணியில் தான் சுற்றி கொடுக்கணும் அப்படின்றது சித்தர்கள் சொல்லியிருக்கிறது. இப்போ நாம் ஏன் சிகப்பு துணியை, இது ஏன் இந்த மூலிகை பச்சை துணியிலேயே கொடுக்கணும், ஏன் சிகப்பில் கொடுக்கக்கூடாது அப்படின்ற விஷயம் பார்த்திங்கன்னா, நம்ம வெளியே போகும்போது நல்லா வெயில் அடிக்கும்போது சொல்லுவாங்க, பிளாக் போட்டு போகாதீங்க.
ஆமாம்.
கரெக்டாக?
அது ஹீட்டை ரொம்ப
ஏதோ ஒரு நாட்டில் வெயில் அதிகமாகி எங்கெங்கெல்லாம் காரில் பிளாக்காக இருக்கோ அதெல்லாம் ஒழுக ஆரம்பிச்சிச்சு.
உருகுது உருகுது.
ஞாபகம் இருக்கா? மெல்ட்டாகி ஒழுக ஆரம்பிச்சிச்சு.
ஆமாம்.
அப்போ பிளாக் எங்கெங்கே அதிகமாக இருக்குதோ அங்கே வந்து சன்லைட் அதோடைய ரேஸ் இழுக்கிற பவர் அதிகமாக இருக்குது.
அதிகமாக இருக்குது.
அப்போ பிளாக்குடைய பவர் என்ன? சன்லைட்டுடைய ஹீட் இழுக்கிறது பவர்.
அது இருக்கிறது.
அந்த மாதிரி கலருக்குமே கூட அந்தந்த ரேஸ் இழுத்துக்கக்கூடிய சக்தி இருக்குது.
ஓ. ஓகே.
இதுக்கு தேவையான ரேஸ் இந்த சிகப்பு கலருக்கு எந்த ரேஸ் வரணுமோ அதுதான் வரணும், அதுதான் வரணும், வேறு எதுவும் வரக்கூடாது.
அதுக்கான பர்டிகுலர் மட்டும்தான் வரணும்.
அதுக்காக சிகப்பில் சுற்ற சொல்கிறாங்க.
ஓகே. ஓகே.
இதுக்கு பச்சை கலர் தான் வரணும், வேறு எதுவும் வரக்கூடாது அப்படின்றாங்க. அப்போது இதை வந்து சித்தர்கள் சொல்லலை, நாம் லாஜிக்காக பார்க்கும்போது அதுதான் கரெக்டாக தெரியுது. இப்போ இது வந்து புதன். இது வந்து புதன். இது எதுக்காக கொடுக்குறாங்க? இது வந்து என்ன பொருள்னா, இது வந்து மணி பர்ஸில் வைக்கிறது.
ஓகே.
அந்த காலத்தில் தோப்பையில் வச்சாங்க.
ஓகே. இப்போ பர்ஸில் வச்சுரு.
தோப்பான்றது தான் ஜோபி ஆச்சு. அப்போ ஜோபி போய் தான் ஜோபாச்சு.
ஓகே. ஜோபு.
புரியுதா? இது தோப்பையில் வைக்கிறாங்க. இது வந்து ஹேண்ட்பேக்கில், வீட்டில் கல்லாப்பெட்டியில், இந்த கேஸ்ட்ராவில் வைக்கிறது இது.
ஓகே. ஓகே.
அப்போது இது வந்து புதன். அப்போது புதனுக்கு என்ன? பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது.
கிடைக்காதுன்னா ஆமாம்.
அப்போது இது புதன்கிழமைக்கானது. அப்போது பொன் கிடைக்கணும், புதன் கிடைக்கணும்னா இதை வைக்கணும். இதை வைக்கிறதுனால ஏதோ ஒரு ரிசீவிங் பவர் இருக்குது, பர்டிகுலராக இருக்குது.
இருக்குது. பர்டிகுலராக இருக்குது அதுக்கு அப்படி.
அதனால தான் சித்தர்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்றது நம்மளுக்கு தெரிய வருது.
ஓகே.
இப்போ சிகப்பு பார்த்தீங்கன்னா இது வந்து பாதுகாப்பு. இது பேரே கவசப்பை.
சரிங்க.
சித்தர்கள் சொல்லியிருக்கிறது கவசப்பை இது பேர்.
கவசம். ஓகே.
இதை மடித்து கொடுக்கலாம், இந்த மாதிரி சுற்றியும் கொடுக்கலாம். இது கவசப்பைன்னு எப்படி சொல்கிறாங்கன்னா, நம்மளுக்கு விழக்கூடிய திருஷ்டிகளையும் நம்மளுக்கு வரக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜிஸையும் இது வாங்கிக்கிதான் சித்தர்கள் சொல்லி.
ஓகே, ஓகே. நம்மக்கிட்ட கொடுக்காது. ஓகே.
நம்மளுக்கு விழாதான். அப்போ இது நம்மக்கிட்ட இருக்கணுமா? எப்போது இது நம்ம வாகனங்களை வைக்கிறதுக்காக கொடுக்குறாங்க. அரசர்கள் அரசர்களுடைய வாகனங்கள் வைக்கக்கூடிய ஒரு பை இது. இன்றைக்கி வீட்டுக்கு வீடு அரசன் தானே. என் வீட்டில் 2 கார் இருக்குது, உங்கள் வீட்டில் 2 கார் இருக்குது, எல்லா வீட்டிலும் 2 கார் இருக்குது.
ஆமாம்.
அப்போ வீட்டுக்கு வீடு அரசன்.
ஆமாம்.
அந்த காலத்தில் அரசர்கிட்ட மட்டும் தான் வண்டி இருந்துச்சு, இதெல்லாம் நடந்து தான் போகணும்.
வண்டி இருந்துச்சு.
இப்போ வீட்டுக்கு வீடு எல்லாருமே அரசர்கள் தானே.
ஓகே.
அப்போ எல்லா வண்டிகளையும் வைக்கிறதுக்கு வண்டியில் வைக்கக்கூடிய கவசப்பை, வண்டிக்கு வரக்கூடிய நெகட்டிவ் தாட்ஸ், நெகட்டிவ் எனர்ஜிஸ் எல்லாம் இது இழுத்துக்கும் அப்படின்றது சித்தர்களுடைய வாக்கு.
ஆமாம்.
அதனால் வைக்கிறோம்னு வச்சுக்கோங்க.
கரெக்ட். ஓகே.
அது அப்போ எப்படின்னா நான் மேதாவிகள் கேட்கலாம் அடுத்து கேள்வி என்னன்னு, உலகத்தில் ஆக்சிடென்ட் இல்லாமல் பண்ணிடலாமே. இப்போ கூட அகமதாபாத்தில் ஃப்ளைட் ஆக்சிடென்ட்லாம் ஆச்சு, அதுக்கெல்லாம்
ஆமாம். அப்படி ஒரு முரணான கேள்வி கண்டிப்பாக வரும்.
கண்டிப்பாக கேட்பேன். அப்போ அவங்களுக்கு என்ன சொல்கிறோன்னா, 100 ஆக்சிடென்ட் நடக்கிற இடத்துல ஒரு ஆக்சிடென்ட்டை தவிர்த்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், புரியுதா? அந்த ஒருத்தருடைய உயிரிழப்பு தடுத்ததுக்கு பாராட்டி தானே ஆகணும்,
ஆமாம். கண்டிப்பாக. அதுக்கு வந்து அப்ளாஸ் கொடுத்து தான் ஆகணும்.
அப்புறம் கொடுத்து தான் ஆகணும். இதை அவங்க வண்டியில் அடிபட்டு போனவங்க சொல்கிற வார்த்தை, நான் கண்டிப்பாக அந்த ஆக்சிடெண்ட்டில் பொழைக்க மாட்டேன் தான் நினச்சேன், நடந்த சம்பவத்தை பார்த்தா ஒரு அடி இல்லாமல் தப்பிச்சேன் அப்படின்னு சொன்னவங்க ரொம்ப பேர் இதை வச்சதுக்கப்புறமா. அந்த மாதிரி விஷயங்கள் இதில் இருக்குது. அப்போது இதில் இருக்கிறதும் அதுதான். இப்போ இதில் இருக்கிறது நான் ஏற்கனவே சொன்னேன், இதே தகடு தான் உள்ளே வச்சுருக்கேன்னா, ஆனால்
ஆனால் மூலிகைகளை வச்சு இது பண்ணி.
மூலிகைகளை 8 வகையான மூலிகைகள் உள்ளே வச்சுருக்கோம். ஆனால் இதோட விஷயம் என்னென்னா, இந்த தாயத்துக்குள்ளே தண்ணி எதுவும் போயிடக்கூடாது, உள்ளே இருக்கிற தகடு எதுவும் ஆயிடக்கூடாது, நல்லா பாதுகாப்பாக சேஃபாக இருக்கணும்.
ஓகே. ஓகே. ஓகே.
அதுக்காக வந்து மேலே வந்து வேறு தாயத்தை போட்டு டைப் பண்ணி இப்படி கொடுக்குறாங்க. இதை கழுத்தில் தான் போடணும்னு. ஆனால் இதுக்குள்ளே இருக்கிற தகடும் இதுக்குள்ளே இருக்கிற தகடும் ஒன்று தான், வேறு வேறு இல்லை.
ஒன்று தான்.
இதுக்குள்ளே இருக்கிற தகடும் இதுக்குள்ளே இருக்கிற தகடும் ஒன்று தான், வேறு வேறு இல்லை.
ஆமாம். ஒன்று தான்.
ஆனால் இதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, இது பூமியில் புதைக்கணும், மண்ணில் புதைக்கணும், சுற்றியும் வந்து வேறு எதுவும் போடக்கூடாது, கருங்கல்லோ இருங்கல்லோ போடக்கூடாது.
ஓகே.
அப்போ நாம் இப்போ அதை எடுத்து எப்படி எடுத்துக்கணும், சிமெண்ட் போடக்கூடாது அப்படின்னு இப்போ எடுத்துக்கலாம்.
ஓகே.
அப்போ என்ன சொன்னாங்க, கருங்கல் எதுவும் போட்டுறாதீங்கன்னு சொன்னாங்க.
ஓகே. கரங்கள் இருக்கக்கூடாது அப்படின்னா.
இது பூமியில் வந்து புதைக்கணும். புதைக்கிற இடத்துல இந்த நூலை வந்து மண் சாப்பிட்றணும் காலப்போக்கில்.
ஓகே.
அதுக்கப்புறம் அந்த தகடு இருக்கும், அந்த தகடையும் மண் சாப்பிட்றணும். வீட்டுடைய 8 திசையிலையும் இதை புதைச்சிட்டோம்னா, இதை வந்து அந்த மண் சாப்பிட்ருச்சுன்னா, மண்ணோட மண்ணாகிடுச்சுன்னா, அந்த மண்ணே வந்து சுபிக்ஷம் அடைஞ்ச மண்ணாகவும் அந்த மண்ணுக்கே வந்து மிகப்பெரிய பாதுகாப்பு இதை ஏற்படுத்தி கொடுத்துரும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓகே.
இது பேர் அஷ்டதிக்கு பந்தனம். அப்போ ஒவ்வொன்றுடைய ஃபார்முலாஸும் வேறு, அதோடைய ஒவ்வொன்றுடைய பலன்களும் வேறு வேறு, அது மூலமாக கிடைக்கக்கூடிய பலன்களும் வேறு வேறு.
புரியுது, புரியுது.
இதெல்லாம் பிரமிக்க வைக்கும். அதே மாதிரி இந்த மந்திரத்தை இந்த மாதிரி ஒரு சிவலிங்கம் வச்சு தான் பண்ணணும். சிவலிங்கத்தை தான் வேறு எதுவும் வச்சு பண்ணக்கூடாது. சிவன்லிங்கம் வந்து இந்த மாதிரி செப்பில் தான் இருக்கணும், இது மேலே மை பூசி இருக்கணும்.
ஓகே.
ரோக நிவாரணம், உடம்புல இருக்கக்கூடிய ரோகங்கள் நிவாரணமாகறதுக்காக செய்யக்கூடியது. அப்போ நாம் கேட்குற கேள்வி என்ன, மேதாவிகளுக்கு போக வேணாம். எழுதுகிற தகடு நீங்கள் வரும்போது எழுதிட்டு இருந்தாங்கல்ல, அவங்களே கூட ஏன் இது தாயத்தில் எழுதி கொடுக்கலாமே, ஏன் இதை வச்சு பண்ணணும் அப்படின்னா, அந்த கொஸ்டினுடைய ஆன்சர் என்ன அப்படின்னா, விபூதி எடுக்கணும், விபூதி இது மேலே தூவணும், மந்திரம் படிச்சுட்டே தூவணும். அந்த விபூதி இதில் ரொம்பவும் அந்த விபூதி எடுத்து நெத்தியில் வைக்கணும், நெஞ்சுக்குழியில் வைக்கணும், வாயில் கொஞ்சம் போடணும். அப்போ அதில் நம்மளுக்கு என்ன தோணுதுன்னா, அந்த விஷயம் என்ன தோணுதுன்னா, இது இந்த வெயிட் இருக்கிற ஒரு சிவலிங்கத்தை வைக்கும் பொழுது ஏதோ ஒரு வகையான பவரை ரிசீவ் பண்ணுது.
புரியுது.
ரிசீவ் பண்ணி இதுக்குள்ளே வைக்கிது. எப்படி சிம் கார்டு ரிசீவ் பண்ணுதோ ஏற்கனவே சொன்ன மாதிரி அப்சர்வ் பண்ணுது இல்லையா, அந்த மாதிரி இது அப்சர்வ் பண்ணி வைக்கிது.
அதான் அப்சர்வ் பண்ணது ஒரு
வைக்கிறது மேலே நம்ம விபூதி போடுறதுனால, விபூதி என்ன, மாட்டுடைய சாணம், மாட்டுடைய அது வந்து ஒரு வகையான மூலிகை.
ஆமாம், சாணம்
ஏன்னா மாடு மூலிகை இப்போ எல்லாமே சாப்பிடுது, பேப்பர் கூட சாப்பிடுது இப்போது. அவன் அந்த காலத்தில் என்ன, மாடு வந்து வெறும் மூலிகை மட்டும்தான் சாப்பிடும்.
புல்.
அந்த மூலிகை இது மேலே தூவிட்டு அதை எடுத்து நம்ம ஒரு சிட்டிகை வாயிலையும் ஒரு சிட்டிகை நெஞ்சுக்குழியிலையும் வைக்கிறதுனால ஏதோ ஒரு வகையான மாற்றம் நம்மளுக்குள்ள நடந்திருக்குது. அது நம்மளுக்கு தெரிய வருது இப்போது. அதை அவங்க எழுதி வச்சுட்டு போகல, அப்படி தான் நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ஓகே, தெரிய வருது. ஆமாம்,
புரியுதா? அப்படி தான் அவனுக்கு தெரிஞ்சுக்கணும். அப்போது இப்போ இதுக்குள்ளே இருக்கிறதும் இந்த மாதிரி ஒரு தகடு தான். ஆனால் 6x6 இல்லை, 2x2 or 3x3 இதுக்குள்ளே வைக்கலாம்.
தகடு தான்.
அது ஏன் இந்த மாதிரி பண்ணணும்?
ஏன் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்கு.
இதுவும் இதே மாதிரி பண்ணியிருக்கலாமே, அல்லது இதை இதே மாதிரி பண்ணியிருக்கலாமே,
ஆமாம், ஆனால் வந்து இது வந்து குடுவையாக பண்ணியிருக்கோம்,
அல்லது இதை வந்து இதே மாதிரி அங்கே சாமி பின்னாடி இருக்க மாதிரி ஃப்ரேம் பண்ணியே வச்சிருக்கலாமே, ஏன் இதை இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது சித்தர்கள் என்ன சொல்கிறாங்க, மண் குடுவையில் வைப்பீர்.
வச்சிருக்கலாம்.
மண் குடுவைன்னா மண், அந்த மண்ணால் செய்யப்பட்ட ஒரு செட்டி, சின்ன செட்டி.
ஓகே, சின்ன பாப்பா
அந்த செட்டிக்குள்ளே நவதானியங்கள் போடணும், மஞ்சள் போடணும். மஞ்சள் போட்டு அப்புறம் அந்த தகடு போடணும். தகடு போட்டு மேலே அந்த அந்த செட்டிக்கே ஏற்ற மாதிரியே ஒரு மூடி அது மேலே வைக்கணும். அதுக்கு மேலே இந்த பஞ்சவர்ண நூல் கட்டணும். இது வாசலுக்கு வெளிப்புறம் தான் கட்டணும். சிலது வந்து வாசலுக்கு உள்புறம் தான் கட்டணும். சிலது வந்து திசைகளில் கட்டணும். அப்படின்னா திசையை வந்து பந்தனப்படுத்தக்கூடிய, பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய ஒன்று. இதில் லாஜிக் என்னப்பா அப்படின்னா, இதில் இருக்கிற தகடு வேற, இதில் இருக்கிற தகடு வேற.
தகடு வேறு,
காலையில் வெயில் ஈஸ்ட் சைடில் உதிக்குது. அப்போ ஈஸ்ட் சைடில் ரெண்டு தகடு இருக்குது. எங்கெங்க? முன்னாடி வடகிழக்குலையும் இங்கே இந்த பக்கம் தென்கிழக்குலையும் இருக்குது.
தென்கிழக்கு. ஆமாம்,
இந்த தென்கிழக்கும் வடகிழக்குக்கும் என்ன ரேஸ் தேவையோ அது அந்த சன்னிக்கிட்ட இருந்து இழுத்துக்குது.
ஓகே. அந்த ரேஸை இழுத்து வந்து
பின்னாடி இருக்கிறது இழுக்க போகிறதில்ல, பின்னாடி இருக்கிறது இழுக்க போகிறதில்ல.
ஆமாம்
சாயந்தரம் சூரியன் மறையும் போது அதுக்கு என்ன ரேஸ் தேவையோ அது இழுத்துக்குது.
ஆமாம், அது இழுத்துக்கு.
அதனால் அதுதான் அங்கே கட்டணும், இதுதான் இங்கே கட்டணும்.
இது இங்கே கட்டணும் அப்படி.
இதில் இருக்க கலர்ஸ் பார்த்தீங்கன்னா எது எது வேணுமோ அது மட்டும்தான் இருக்கும்.
அதான் பஞ்சவர்ணம்னு சொல்லுவாங்க.
என்னென்ன பஞ்சவர்ண நூலுன்னு சொல்லுவோம் இதை. என்ன இது ரொம்ப பேர் பார்த்துருப்பீங்க, எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அது ஏன்றது தெரியல. அது ஏன்றது தான் நான் சொல்கிறேன்.
ஆமாம்,
இப்போ செகப்பா சுக்கிரன் வேணும், பச்சையா புதன் வேணும், கருப்பா சனி பகவான் வேணும், மஞ்சளா ராகு வேணும், கேது வேணும். அப்போ இவங்களுடைய ரேஸ் எல்லாமே இதுக்கு வேணும்.
ஆனால் பார்க்குறவங்களுக்கு ஜஸ்ட் ஒரு நூலுன்ற ஒரு அவ்வளோதான் அப்படின்னு போயிடுவாங்க.
நூல் பஞ்சவர்ண நூல் அவ்வளோதான். அதை இப்போ சொல்லுவாங்க, ஏன் பஞ்சவர்ண நூலே கூட்டணும், வேறு எதுலையே கட்டிக்கலாமா அப்படின்னு கேட்பாங்க.
ஆமாம், ஏன் அந்த ஒரு கேள்வி வரும், கண்டிப்பாக வரும்.
அந்த ஒரு கேள்வி கேட்பாங்க. அது சும்மா சொல்லிட்டு போல சித்தர்கள். அது ஏன் மண் குடுவையிலே கட்டணும், வேறு எதுலையாவது போட்டு கட்டலாமே அந்த காலத்திலேயே கூட செப்பில் கூட பாத்திரங்கள் இருந்திருக்கும், அதில் கட்டியிருக்கலாமே அப்படின்னா இல்லை, மண் குடுவையில் தான் அட்லீஸ்ட் அந்த ரேஸை இழுக்கிற அளவுக்கான ஓட்டையாவது இருக்கும்.
அதற்கும் ஒரு அர்த்தம் இருக்குது. ஆமா.
அப்போ நவதானியம் எதுக்கு? நவதானியம் 9 தானியங்கள் உள்ளே போடுறீங்க. அப்போ 9 கிரகங்களுடைய ரேஸையும் உள்ளே இழுத்துக்குது.
அதோட சக்தி அதுக்கேத்த மாரி தான் இருக்கும்.
ஆமாம், அந்த நவதானியங்கள் பூச்சி விழாமல் இருக்கிறதுக்காக மஞ்சள் போடுறீங்க. அதை நவதானியங்கள் இருக்குது, எங்கே தானியத்தை மூடி வச்சாலும் பூச்சி விழுந்துடும்.
ஆ. கண்டிப்பா.
பூச்சி விழாமல் இருக்கிறதுக்காக மஞ்சளை போடுறீங்க.
மஞ்சள்.
இப்போ லாஜிக் புரியுதா? இது ஏன் இதுலேயே தான் பண்ணணும், ஏன் இதை வெளியே கட்டணும்? சில பேர் சொல்கிறாங்க இதை வாசலுக்கு வெளியே தான் கட்டணும். சில சித்தர்கள் இதை வாசலுக்குள்ளேயே தான் கட்டணும். அப்போ வாசலுக்கு வெளியே கட்டுறது வேற, வாசலுக்கு உள்ளே கட்டுறது வேற. வாசலுக்கு வெளியே கட்டுறது இந்த ரேஸ் விழணும், அதனால் கட்டுறோம்.
அதோட பர்ப்பஸ்.
வாசலுக்கு உள்ளே கட்டுறது இது விழக்கூடாது, அதனால் கட்டுறோம்.
அதெல்லாம் கட்டுறோம்.
அப்போ ஒவ்வொன்றுமே வந்து தனித்துவமானது தான் அது.
நைஸ். இது ஆக்சுவலா ஒரு மேக்ஸ் ஃபார்முலா மாரி எல்லாமே ஒரே ஒரு ஒரு புள்ளியில வந்து முடியிற மாரி தான் இருக்கு எல்லாமே. ஆனா வந்து செய்முறை மட்டும் தான் வேற வேற மாரி இருக்கு.
ஆமாம், அந்த மாதிரி. அதே மாதிரி வந்து இதை செய்யறது இந்த ஃபார்முலா தான் அப்படின்றத சொல்லிடுவாங்க. எப்படி சொல்லுவாங்கன்னா, இந்த தண்ணீர் வந்து நாங்கள் சேகரித்து வச்சுருக்கோம், 51 வகையான நீரை சேர்த்து வச்சுருக்கோம், இந்த 51 வகையான நீரும் இருக்குது. அப்போ எப்படி இதெல்லாம் செய்ய சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த தண்ணீரில் தான் இதை செய்யணுன்றது சித்தர்கள் வாக்கு.
ஏன் அத வந்து நீருன்றப்போ வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு காமனான ஒரு ஃபேக்டரா இருக்கும்போது, ஒவ்வொரு நதிக்கும் வந்து அதோட நீர் தன்மையும் சரி, அதோட பண்பு வந்து மாறுபட்டுக்கிட்டே இருக்கும்.
இப்போ எனக்கு காசியில் ஓடுற தண்ணியை வச்சு தான், கங்கை நதியை வச்சு தான் இந்த தாயத்தை செய்ய சொன்னாங்க, வேறு எதையும் செய்ய சொல்லலை. கங்கை நதியில் தான் இதை முக்கிய எடுக்கணும்னு சொன்னாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். கங்கை நதியில் வளரக்கூடிய செடி ராமேஸ்வரத்தில் வளருமா?
இல்ல.
வளராது.
ஆமா.
கங்கை நதியில் வேறு செடி வளரும், ராமேஸ்வரத்தில் வேறு செடி வளரும்.
ராமேஸ்வரத்துல வேற செடி
அப்போ இங்கே இருக்கிற செடியில் இருக்கிற தன்மையே அங்கே இருக்கிற செடிக்கு இருக்குமா?
இருக்காது.
இருக்காது. இங்கே செடியோட தன்மை வேறு, அங்கே செடியுடைய தன்மை வேறு.
அதுவும் மாறுபடும். தன்மை வேற.
கரெக்டா?
கண்டிப்பா.
அப்போ இந்த செடி வெளியிடக்கூடிய ரசாயனம் வேற, அந்த செடி வெளியிடக்கூடிய ரசாயனம் வேற.
சரி. வேற.
அந்த தன்மையில் இழுக்கக்கூடிய ரேஸுடைய விஷயம் வேற, இந்த தன்மையுடைய விளக்கக்கூடிய ரேஸுடைய தன்மை வேற.
வேற.
இந்த மூலிகை இந்த இடத்துல தான் வளருது. அந்த வளர்ற மூலிகை தொட்டு வர்ற தண்ணி தான் வேணும்.
தண்ணி தான் வேணும். ஓகே.
அந்த தண்ணியை வச்சு தான் இதை செய்ய முடியும்.
ஆ.
அந்த தண்ணியை வச்சு தான் இது செய்ய முடியும். வேற தண்ணியை வச்சு நீங்கள் அதை செய்ய முடியாது, தன்மை இருக்காது.
ஆமா. அதுக்குள்ள தன்மை இருக்காது. இருக்காது.
இது எவ்வளோ பேர் இது மாதிரி கரெக்டாக செய்வாங்கன்னு நினைக்கிறீங்க? சித்தர்கள் என்ன சொல்லியிருக்காங்களோ அதை மாறாமல் செஞ்சோம்னா அது கண்டிப்பாக நடக்குது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆனால் அதை மாறாமல் செய்கிறவங்க எவ்வளோ பேருன்றது தான் இப்போ கேள்வி.
ஏன்னா சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா, அதில ஒரு சில விஷயங்கள் ஆட் பண்ணவோ, நான் முன்னாடி சொன்ன மாரி ஆட் பண்ணவோ, இல்ல குறைக்கவோ செஞ்சா அதோட தன்மை வந்து நமக்கு கிடைக்காது அப்படின்றீங்க.
இப்போ சளி பிடிச்சிக்கும் இல்லைப்பா, தண்ணி மாற்றி கொடுத்தா சளி பிடிச்சிக்குது.
ஆமா. ஆமா.
ஏன் பிடிச்சிக்குது? இந்த தண்ணி, இதுவும் தண்ணி தான், அதுவும் தண்ணி தான்.
அதுவும் தண்ணி தான்.
போர்லேருந்து எடுத்தாலும் இந்த போரில் குடிக்கிற தண்ணியும் 10 வீடு தள்ளி தள்ளி போரில் குடிக்கிற தண்ணியும் வேறையாக இருக்குது. இங்கே தண்ணி குடித்தோம், அங்கே போய் தண்ணி குடித்தா சளி பிடிக்குது.
சளி புடிக்குது.
அப்போ ஏதோ ஒரு விஷயம் நீரில் மாற்றம் இருக்குது. அந்த நீருடைய மாற்றங்களால் தான் அந்த தகடு வேலை செய்யுது. அந்த நீரில் அதை தெளித்தாதான் அது நடக்கும், இல்லாட்டி நடக்காது.
கண்டிப்பா. இப்போ தாமிரபரணி ஆற்றுலயே சொல்லுவாங்க. அதுக்கே வந்து பேர் வந்ததுக்கு காரணம், அந்த அந்த தண்ணியில வந்து தாமிரம்ன்ற ஒரு ரசாயனம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு.
ரசாயனம் இருக்குது, அந்த தாமிரம்ன்ற உலோகம் இருக்குது, அந்த உலோகத்தினால தான் அது வந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க.
இருக்கு. இருக்கும்.
ஆமாம், அதுதான் உண்மை.
ஆமா.
அந்த மாதிரி எல்லாத்துக்குமே சொல்கிறேன். இப்போ முழுக்க முழுக்க அதுலேருந்து மாறுபட்டது. ஆனால் சக்கரங்கள் மாறாது. முதல்ல சொன்ன மாதிரி சக்கரங்கள் மாறாது.
சக்கரங்கள் மாறாது.
இப்போ இது பார்த்தீங்கன்னா இந்த கலரில் தான் இது எழுதணும்.
அதாவது இந்த கலர்
இந்த கருநீல கலரில் தான், கத்திரிக்காய் பூ கலரில் தான் இது எழுதணும். ஏன்னா இது சனி பகவானுடைய தகடு. இப்போ சனி பகவான் கோயில் நீங்கள் எங்கே வேணாலும் போங்க, அவங்களுடைய கலர்ஸ் பாருங்கள், கருநீலம் தான்
கரநீளத்தில் இருக்கும். அந்த பர்டிகுலர் கலர் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவாங்க.
அல்லது கருப்பு தான்.
ஓகே.
இது அவங்களுடைய தமிழ் சக்கரம். இது சமஸ்கிருத சக்கரம், இது தமிழ் சக்கரம்.
இது தமிழ் சக்கரம்.
இதை நீங்கள் இப்படி எடுத்து பயன்படுத்தலாம். யார் சொல்கிறது? சித்தர்கள் சொல்லிட்டு போனது.
சித்தர்கள் சொல்லியிருக்காங்க.
இப்போ எங்களுக்கு எல்லாமே கிடைக்குது. அதை நாங்கள் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பிராண்டாக பண்ணி மக்களுக்கு கொடுக்கலாமே அப்படின்னு இந்த மாதிரி டீசெண்டாக பண்ணி எல்லா சக்கரங்களும் பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே, கொண்டு போய் சேரும்.
இப்போ அடுத்து அதுலேயே ஒரு எக்ஸாம்பிள், இன்னொரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். இப்போ வந்து சிகப்பு கலரில் இருக்குது. அப்போ இதுக்கு தேவையானது சிகப்பு தான்.
சிகப்பு,
சிகப்புனா யார் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவான்.
வெள்ளி,
சுக்கிர பகவானுக்கு இதுதான் வேணும். ஞாயிற்றுக்கிழமை வணங்கக்கூடிய தெய்வத்துக்கும் சிகப்பு தான் வேணும்.
சிகப்பு தான்.
ரெண்டு பகவானுக்கும் சிகப்பு தான் வேணும் அப்படின்றது சித்தர்கள் சொன்னது.
சிகப்பு. புரியுது.
அதனால அந்த சிகப்பில் தான் இந்த எந்திரம் எழுதணும், அதை வச்சு பூஜை பண்ணணும். அப்போ எந்திரம்ன்றது இந்த டிராயிங்ன்றது எல்லா இடத்துலையும் ஒன்று தானே தவிர வேறு வேறு கிடையாது.
கிடையாது.
ஆனால் அது எழுதுகிற இடம்ன்றது வேறு வேறு.
மாறும்.
இப்போது தகடுலேயே பார்த்தீங்கன்னா ஈயத்தகடு, ஐம்பொன் தகடு, வெள்ளித்தகடு, தங்க நிறையா இருக்குது.
ஆமாம், அதுலேயும் நிறைய வந்திருக்கு. ஈயம்.
ஈயத்தகடுன்னு சொல்லுவாங்க, லெட்டு, லெட்டுன்றோம்ல அந்த லெட்டு இது காரிய தகடு.
ஓகே. ஆமாம்
இது நம்ம அதுக்கு இது ஏன் இதில் எழுதணும், இது ஏன் எழுதணும், ரெண்டு இதுலேயே எழுதலாமே அப்படின்ற கேள்வி வரலாம்.
ஆமாம்.
ஆனால் இதில் இழுக்கிற ஒரு பவர் இதில் இழுக்காது, இதில் இருக்கிற பவர் இதுக்கு தேவைப்படாது, இதில் இழுக்கிற பவர் இதுக்கு தேவைப்படாதனால அது தவிர்த்துட்டு வெறும் லெட்டு மட்டும் போட்டு யூஸ் பண்ணுங்க அப்படின்றது சித்தர்களுடைய வாக்கு.
ஓகே. இதுக்கு தேவைப்படாது. அதுக்கான மாறுபடுது. வாக்கு
அதன்படி அதை யூஸ் பண்ணுறோம், இதைப்படி இதை யூஸ் பண்ணுறோம். கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. வேரியேஷன்ஸ்ன்னு பார்க்கும்போது ரொம்ப ஏராளம்.
நிறைய
நம்மளுடைய நினைப்புலையும் நம்மளுடைய எண்ண ஓட்டங்களையும் தான் அது மாற்றம் ஏற்படுது. அதற்கு ஏற்ற பொருள் அது தேவை. அந்த பொருள் இருந்தால் தான் அதுக்கான ரேடியஸ் கிடைக்குது, அந்த கதிர்வீச்சுகள் கிடைக்குது. அந்த கதிர்வீச்சு இழுத்தாதான் அதை வேலை செய்து, வேலை செஞ்சால் தான் அந்த தாயத்து உடம்புல விழும்போதோ வீட்டில் வைக்கும்போதோ வேலை மாற்றம் அடையுது.
மாட்டிடுது.
இல்லைன்னா எல்லாமே பொருளும் வேலை செய்யாமல் ஒரு விஷயம் சொல்லிடுவாங்க, எல்லாரடையும் போய் பார்த்துட்டாங்க, எதுவுமே நடக்கலைங்க, எல்லாமே ஒன்று தாங்க.
அது அப்படியே தான் போயிடும். அது நிறைய பேர் சொல்கிறாங்க.
அது ஒன்றா ஒன்று முடிச்சிடுவாங்க.
இப்போ வந்து கால அளவுன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குது. நம்ம ஒரு விஷயத்துக்காக வரோன்றப்போ நிறைய பேருக்கு வந்து இந்த பொறுமைங்கிற விஷயம் இருக்கும்.
ம்
நம்ம தேடி வந்த காரியமோ நம்ம நாடி வந்த காரியமோ வந்து பார்த்திங்கன்னா நிறைவேற வரைக்கும் அந்த ஒரு பொறுமை இருக்கும் நிறைய பேருக்கு.
ம்
ஆனால் மக்களில் நிறைய பேருக்கு அந்த பொறுமைங்கிற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா கிடையாது.
ம்
குறிப்பிட்டு இந்த ஆன்மீகத்தில் நான் வந்து எனக்கு ஒரு கஷ்டம் இருந்துச்சு, ஆனால் வந்து ஒரு வாரமோ 2 நாளோ அது வந்து தீர்ந்துரும்னு நினச்சா இது வந்து பல மாதங்கள் ஆகுதுன்னுவாங்க.
ம் ம் ம்
இந்த ஆன்மீகமும் இந்த சயின்ஸும் வந்து ஒருத்தங்களுக்கு வந்து செயல்படுறதுக்கு ஆக்சுவலாக எத்தனை காலங்கள் எடுக்கும்?
ம் அதுதான் இப்போ என்னென்னா, பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள், பாசிட்டிவாக நடக்கும். நெகட்டிவாக திங்க் பண்ணுங்கள், நெகட்டிவாக நடக்கும்.
நெகட்டிவ் வரும்.
இது இன்றைக்கி சயின்ஸ் உலகத்தில் கூட சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இல்லையா?
ஆமாம்,
இதை திங்க் பண்ணால் இது நடக்கும், அதை திங்க் பண்ணால் அது நடக்கும். உன்னுடைய திங்கிங்ஸ் எல்லாமே நெகட்டிவாக இருக்குப்பா. இது சைக்காலஜிக்காக சொல்லுவாங்க, சைக்காலஜிஸ்ட்டும் சொல்லுவாங்க, டாக்டர்ஸும் சொல்லுவாங்க. ஏன் நீங்கள் எல்லாமே இப்படியே திங்க் பண்ணுறீங்க, இதை ஏன் அப்படி மாற்றி திங்க் பண்ணக்கூடாது? அப்போ நம்ம திங்கிங்கில் ஏதோ ஒன்று இருக்குல்ல, நம்ம திங்கிங்கில் ஏதோ ஒரு மாற்றம் இருக்குது, அதனால் ஒரு எனர்ஜி இருக்குது.
இருக்குது. அதுக்கும் ஒரு எனர்ஜி இருக்குது.
அது திங்கிங் பவர்னு வச்சுக்கலாமே, ஒரு மாற்றம், எண்ண மாற்றத்துடைய பவர்னு வச்சுக்கலாமே.
ஆமாம்,
அந்த எண்ண மாற்றத்துடைய பவரில் மீதியெல்லாம் வேலை செய்யும். எப்படி வேலை செய்யும்? இப்போது கண்ணை மூடிக்க சொல்கிறோம், மூடிக்கிட்டாங்க. மூடிக்கிட்டு அப்படியே கண்ணை மூடிட்டே பாருங்கப்பா, அங்கே ஒரு விஷயம் தெரியும் பாருங்கப்பா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அது என்ன வேணாலும் இருக்கட்டும். கண்ணை மூடிட்ட, கண்ணை மூடினாப்பா என்னப்பா தெரிய போகுது அப்படின்னு தேடுறவனுக்கு ஒன்றுமே கிடைக்காது. கண்ணை மூடினதுக்கப்புறமா இது ஏதோ இருக்குன்னாரே, எங்கே இருக்குதுன்னு தேடுறவனுக்கு கிடைக்கும்.
கண்டிப்பாக. அது சொல்படி செய்கிறது தான்.
ரெண்டு பேரும் பார்க்குறாங்க, ரெண்டு பேரும் பார்க்குறாங்க, பார்வையில் மாற்றம் இல்லை, ஆனால் எண்ணத்தில் மாற்றம் இருக்குது.
பார்க்குறாங்க. மாற்றம் இருக்கு.
இவர் இருக்குன்னு தேடுறாரு, பார்த்துடுறாரு.
ஆமாம்.
இருக்குமா, இது போய் இருக்குமா அப்படின்னு தேடுறாரு, அவர் பார்க்கல.
இருக்குமா? பார்க்கல.
அந்த மாதிரி தான் எந்திரங்களும். ஒரு எந்திரத்தை போட்டு நம்மக்கிட்டே கூட சொல்லுவாங்க, இப்போலாம் அதை கண்டிஷன் பண்ணிட்டோம். முன்னே என்ன பண்ணுவாங்கன்னா, இன்றைக்கி எந்திரம் போட்டோம், அப்புறம் எப்போ நடக்கும் அப்படின்வாங்க. நீங்கள் தயவு செஞ்சு அப்படியே எழுந்து அப்படியே வெளியே போயிடுங்க, நடக்கவே நடக்காது, கவலையே படாதீங்க, ஓப்பனாக சொல்லுவேன் நான். அப்படி இருக்கணும்னா அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த டைம் ஃப்ரேம் நீங்கள் சொல்கிறீங்கள, அதை கண்டுக்கவே கூடாது.
ஜஸ்ட் நடக்குன்றதை மனசில் போட்டு பார்த்துட்டே இருக்கணும்.
மனசில் வச்சுட்டு உன்னோட வேலையை நீ பார்த்துட்டே இருக்கணும். அதை விட்டுட்டு வீட்டில் தகடு மாட்டிட்டு எனக்கு பணம் வரும்னு வீட்டில் உக்காந்தே இருந்தால் எப்படி வரும்?
எதுவும் வராது. அதுக்கானதை கொண்டு வந்து சேர்க்கும் தகடு. ஆனால் நீயும் உன்னோட ஒத்துழைப்பும் வேணும்.
உன்னோட உழைப்பு இருக்கணும்,
ரெண்டு கை சேர்ந்த தட்டினா தான் ஓசை.
அது பாட்டுக்கு அது நடந்துட்டு இருக்கும்.